ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் எனது அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தடைகள் இன்னைக்கு ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் முன்னேறி அடுத்த கட்டத்துக்கு போலாம்னு நினைக்கும் போது ஏதாவது ஒரு தடை வருது. அந்த தடையை தாண்டி போறதுக்கு நிறைய பேர் முயற்சி எடுக்கிறாங்க. ஒரு சிலர் ஜெயிச்சுட்டு அடுத்த இடத்துக்கு போறாங்க, அங்கேயும் ஒரு தடை வருது. சில பேரால அந்த தடையை தாண்டி போக முடியறதில்லை. அதுக்கு பலவிதமான காரணங்களை யோசிக்கிறாங்க. ஆனா பைபிள்ல அழகா யோசுவா என்கிற ஒரு தேவ மனிதன் தன் ஜனங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு கானான் தேசத்தை நோக்கி போகும்போது யோர்தான் நதி என்கிற ஒரு பெரிய தடை வருது. அந்த தடையை தாண்டி போகணும். என்ன செய்யலாம்னு யோசிக்கும் போது ஆண்டவர்கிட்ட போய் கேட்கிறார், ஆண்டவரே நான் எப்படி இந்த தடையை தாண்டி போகட்டு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது ஆண்டவர் அழகான ஒரு ஆலோசனையை சொல்றார். இன்றைக்கு பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு உங்கள் நடுவில் நான் அற்புதங்களை செய்வேன்னு சொல்லி. அதே போல தன்னுடைய ஜனங்களிடத்துல சொல்லி பரிசுத்தம் பண்ணி கொள்ளுகிறாங்க. அந்த யோர்தான் நதியை தாண்டி போறாங்க. அப்ப இதுல இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம், நம்முடைய வாழ்க்கையில வருகிற தடைகளுக்கு காரணம் நம்ம கிட்ட இருக்கிற சில குறைகள், சில பாவங்கள் நம்ம கிட்ட இருக்குது, தப்பான குணநலங்கள் நம்ம இடத்துல இருக்குது. அது இருக்கிறதுனால நம்மால ஜெயிக்க முடியறது இல்லை. அப்போ சில நேரத்துல அந்த பாவங்களை விட்டு, தவறான காரியத்தை விட்டு நம்ம விலகினாதான் நமக்கு ஜெயம் கிடைக்க, அடுத்த கட்டத்துக்கு முன்னேற முடியும். ஆனா பவுல் சொல்றாரு, தப்புன்னு தெரியுது, நான் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், நான் திரும்பவும் அதையே செஞ்சிருந்தேன் அப்படின்றார். இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்மளும் தப்புன்னு தெரியும், செய்யக்கூடாதுன்னு யோசிப்போம், திரும்ப திரும்ப செஞ்சுட்டே இருப்போம். அப்ப இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், சோதிக்கப்படுகிற யாவருக்கும் நான் உதவி செய்யறேன்றார். நம்மால சொந்த பலத்தை வச்சு அந்த தப்பான குணாதிசயத்தை விட்டு நம்மளால வெளியே வர முடியாது. சோ ஏசப்பாவிடத்துல நாம் உதவி கேட்கும் போது இயேசு கிறிஸ்து உங்களுக்கு எனக்கு உதவி செய்வார். நம்ம கிட்ட இருக்கிற அந்த பேட் ஹேபிட் அத்தனையும், பாவமான செயல்கள் அத்தனையிலிருந்து நமக்கு ஒரு விடுதலையை கொடுப்பார். நம்ம வாழ்க்கையில என்ன தடை வந்தாலும் அத்தனையும் தாண்டி ஜெயிக்க முடியும். ஆகவே ஆண்டுடைய சமூகத்துல ஒப்பு கொடுங்க, வெற்றியை பெற்றுக் கொள்ளுங்க. God bless you.